Paraloga aaradhanaipaadlgal.
Paraloga ஆராதனை பாடல், பாடல் எண் ஆறு. இயேசையா இயேசையா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜீவனின் அதிபதி நம்மை பிதாவுக்கு பிள்ளையாக உரிமையை தந்தார். அவருடைய ஜீவனையே நமக்கு தந்து பிதாவுக்கு பிள்ளையான இந்த பாடல் வழியாக நாம் அவரோடு இணைகிறோம். இணைந்திருக்கும் போது பாவம் நீங்கும், குறைகள் நீங்கும், நிறைவு தோன்றும், நிம்மதி பெருகும். அவர் நம்மோடு உயிராய் உறவாய் இருக்கும்போது இவைகளாம் பெற்றுக்கொள்வோம் என்று உணர்ந்து பாடின பாடல். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தேவன் தந்த இந்த பாடலை இப்பொழுது பாடுவோம். இயேசையா இயேசையா.
இயேசையா இயேசையா என்னோடு நாளும் கூடவே தங்குமையா, குறைகள் நீக்குமையா. இயேசையா இயேசையா என்னோடு நாளும் கூடவே தங்குமையா, குறைகள் நீக்குமையா. நித்திய ஜீவனை எமக்கு தந்த ஜீவனின் அதிபதியே, நித்திய ஜீவனை எமக்கு தந்த ஜீவனின் அதிபதியே, பரிசுத்த பிதாவுக்கு பிள்ளையாகும் தகுதியை தந்தீரையா. பரிசுத்த பிதாவுக்கு பிள்ளையாகும் தகுதியை தந்தீரையா. இயேசையா இயேசையா என்னோடு நாளும் கூடவே தங்குமையா, குறைகள் நீக்குமையா. வேதனை துன்பங்கள் சூழ்ந்த போது உம்மையே நினைத்தேனையா. வேதனை துன்பங்கள் சூழ்ந்த போது உம்மையே நினைத்தேனையா. உலக இன்பங்கள் வந்த போது ஜெபிக்க மறந்தேனையா. உலக இன்பங்கள் வந்த போது ஜெபிக்க மறந்தேனையா. இயேசையா இயேசையா என்னோடு நாளும் கூடவே தங்குமையா, குறைகள் நீக்குமையா. வேதத்தின் ரகசியம் அறிந்து கொள்ள ஞானத்தை தந்தீரையா. வேதத்தின் ரகசியம் அறிந்து கொள்ள ஞானத்தை தந்தீரையா. பிதாவுக்கு பிரியமாய் வாழ எமக்கு கற்று கொடுத்தீரையா. பிதாவுக்கு பிரியமாய் வாழ எமக்கு கற்று கொடுத்தீரையா. இயேசையா இயேசையா என்னோடு நாளும் கூடவே தங்குமையா. குறைகள் நீக்குமையா. கூப்பிடும் நேரம் மறுமொழி தருவீர், நிறைவு பெருகுமையா. கூப்பிடும் நேரம் மறுமொழி தருவீர், நிறைவு பெருகுமையா. உயிராய் உறவாய் வாழ்விலே என்றும் இணைந்து இருப்பீரையா. உயிராய் உறவாய் வாழ்விலே என்றும் இணைந்து இருப்பீரையா. இயேசையா இயேசையா என்னோடு நாளும் கூடவே தங்குமையா. குறைகள் நீக்குமையா. வானத்து பறவைகள் வந்து தங்கும் மரமாய் உயர்ந்திடுவே. வானத்து பறவைகள் வந்து தங்கும் மரமாய் உயர்ந்திடுவே. பூவாய் காயாய் கனியாய் மிகுந்து தேன் போல் ருசி தருவே. பூவாய் காயாய் கனியாய் மிகுந்து தேன் போல் ருசி தருவே. இயேசையா இயேசையா என்னோடு நாளும் கூடவே தங்குமையா. குறைகள் நீக்குமையா. இயேசையா இயேசையா என்னோடு நாளும் கூடவே தங்குமையா. குறைகள் நீக்குமையா. குறைகள் நீக்குமையா. நிறைவு தோன்றுமையா. நிறைவு தோன்றுமையா. நிம்மதி பெருகுதையா.